கூட்டணி அமைச்சாதான் நடக்கும்.
சார், அந்த கூட்டணியும் பார்க்கும்போது பாமக தெரியும், அப்பா பையன் சண்டை வந்து ரொம்ப பெருசா
அப்பா பையன் சண்டைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது பாருங்க, இன்னைக்குமே வந்து சொல்லுங்க, முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் சண்டை வந்தது, ஏதாவது ஆச்சு அதனால?
ஒன்றும் இல்லை.
எல்லாம் எல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா டிராமா மாதிரி ஓடிட்டு இருக்கும், கடைசியில் சேர்ந்துருவாங்க எல்லாம், எல்லாம் பேட்சப் ஆயிடும்.
தேமுதிகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேமுதிக அதனால தான் அவங்க அவங்க ஜனவரி ஜனவரிக்கு வந்து டைம் வாங்கியிருக்காங்க. டிசம்பர் எல்லாம் டிசம்பர்ல டிசம்பர்ல செட் ஆயிடும். ஓகே, டிசம்பர்ல செட் ஆகி அதெல்லாம் தான் மூவ்மெண்ட் ஆகும். தேமுதிக எப்படி போவாங்க? ஏன்னா தேமுதிக பெரிய கட்சிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் வந்து விஜயகாந்த் மேலாம் சரியான மனுஷன் அவர், ஆனால் அவ்வளோலாம் பெருசாக கிடையாது. தோற்றம் உருவாகும் நல்லா, அவ்வளோதான்.
சார், இப்போ எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுக்க பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு. குறிப்பாக சவுத் தமிழ்நாடுக்குள்ள போகும்போது அந்த ஓபிஎஸ்ன்னு ஒருத்தரை வந்து திமுக கையில் எடுத்து அது ரொம்ப டெலிபரேட்டாகவே தெரிஞ்சது அவங்களோட ஒரு பர்செப்ஷனில் இது பண்ணணுன்ட்டு. அந்த பர்செப்ஷனில் மீண்டும் மீண்டும் அதிமுக தோத்துக்கொண்டே இருந்தால் ஓட்டு வாங்குறது கடைசியில் கஷ்டமாகும்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதாவது இந்த பர்செப்ஷன் பேட்டில் சவுத்தில் வந்து அதிமுகவுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அதை வந்து நான் ஒத்துப்பேன். அதுலேருந்து எப்படி மீறி வரப்போகிறாங்கிறது தான் கொஸ்டின் மார்க்கு. இது வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு அதிமுக பக்கம் வந்து சப்போர்ட்டர்ஸே என்கிட்ட வந்து திண்டுக்கல் நிறைய பேர் சொன்னாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும், ஒன்று ஓ நான் கேட்டேன், ஒன்று சேர்ந்ததுனால உங்களுக்கு ஏதாவது லாபம் இல்லைங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு தோற்றம் வந்துருங்க, நம்ம ஜெயிச்சிருவோம்னு. ஏன்னா ஜெயிக்கிற கட்சிங்க அதிமுக, தோக்கிற கட்சிங்க திமுக. சவுத்துல தாங்க, சவுத்துல நிறைய பேரினுடைய ஃபீலிங் என்னன்னா ஜெயிக்கிற கட்சி அதிமுக, தோக்கிற கட்சி திமுக.